இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேரி டீச்சர் தாங்க விளாட்றாங்க. பாருங்க, அந்த பொம்பளை கொட்டாய் அந்த பஞ்சு மிட்டாய் தலைக்கு என்ன வருது, என்ன பண்ண போகிறான்னு தெரில. என்ன காலையிலே நோட்டீஸ் பேப்பரை எடுத்துட்டு உள்ளாக்க போச்சுங்க. அங்கே பாருங்க, உள்ளாக்க போனோன்னே நம்ம ஷர்ட்டை ஆரம்பிச்சிடும் சொல்லிட்டு உள்ளாக்க போயாச்சு. அது போகிற இடத்துக்குள்ளே போயிட்டு நம்ம போய் இங்கே போய் நம்ம வந்து எலி பிடிக்கிறத எடுத்துக்கலாம் காய்ஸ். இந்த கபோர்டுக்குள்ளே தான் அந்த எலி பிடிக்கிறது இருந்துச்சு. இந்த கிடச்சிருச்சு காய்ஸ். இதை எடுத்துகிட்டு போய் அப்படியே அந்த குருட்டு கிளவி வச்சுருக்க அந்த நியூஸ் பேப்பர் கீழே வச்சிடலாம். இங்கே பாருங்கள், அப்படியே வச்சுட்டு அந்த நியூஸ் பேப்பரை மேலே தூக்கி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், அதோட நம்ம வந்து பளிச்சு பளிச்சுன்னு ஓடிடலாம் காய்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஓடியாச்சே. அது வந்து என்ன பண்ணுன்னு ஃப்ளாஷ்பேக்கை பார்ப்போம். வருது. எங்கே நம்ம நியூஸ் பேப்பரை வச்சோமே பார்க்கலையேன்னு. சரி வாப்பா. சரி, அந்த குருட்டு கிளவிய பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாய் மண்டை எடுத்தால டம்முன்னு கை உடஞ்சிருச்சுங்க. சரிங்க, அடுத்தே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள். அந்த ரெண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா அவள் வந்து சாப்பாடு நல்லா ருசியாக செஞ்சுட்டு வந்து வச்சுருக்காங்க. வச்சோடனே நம்மளுக்கு சரியான பசி எடுத்துச்சே. பார்த்தா கேட்க கேட்க தராவே இல்லை, பார்க்க விட எடுத்துட்டா. நம்ம பைய அப்படியே சாப்பாட்டில் என்னமாவது கலக்கணும்னு சொல்லிட்டு போய் கேட்டை போய் திறந்தோன்னு டக்குன்னு கேட்டில் பூட்டை போட்டு வச்சுருக்காங்க. ஐயோ என்னையா பண்ணுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம கையில் பின்னு இருந்துச்சு, அதை தூக்கி போட்டு டப்புன்னு ஓப்பன் பண்ணியாச்சு கேட்டேன். சரி உள்ளாக போய் நம்ம எப்படியாவது நம்மளுக்கு தர்றதா சாப்பாடு அவளுக்கு எப்படிடா வரணும் அந்த பஞ்சு மிட்டாய் மண்டிக்கு. ஐ கிளவி, நீ வர்றதுக்குள்ளாட்டி உன் சாப்பாடில் இந்த உப்பள்ளி கொட்டிடுறேன், நீ எப்படி இந்த சாப்பாடை திங்கிறேன்னு பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு சர சர சரபுரு சரபுருன்னு ஓடியாச்சு காஷ். ஓடிய ஃப்ளாஷ்பேக்காக பார்ப்போம் காஷ் எப்படி இருக்குது என்று. அது என்ன பண்ணுன்னு தெரியல. அந்த குட்டி கிளவி வந்துருச்சா வரலையா? வந்துருச்சுங்க. சரி ஃப்ளாஷ்பேக் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கேம் பிளே இருக்கே, ஓகேங்களா? சரி அப்படியே ஃப்ளாஷ்பேக் உட்காந்து பார்ப்போம். அப்படியே நல்லா ருசியாக இருக்குன்னு எடுத்து டம்முன்னு வாயில் கொட்டினா பாருங்க, அதோட என்னதான் தெரில வாந்தி வைத்தாலை ஓடுதுங்க. அதுக்கே இப்போ வாந்தி எடுக்குதுங்க. அதோட பார்த்தீங்கன்னா மூணாவது நாளே, இந்த மூணாவது நாளில் பார்த்தீங்கன்னா அப்படியே டிவியை பார்த்துக்கிட்டு இருக்கா அந்த பஞ்சு மிட்டாயத்தில். அந்த பஞ்சு மிட்டாயத்தில் இணைய விட்டுட்டு அப்படியே டிவி பார்க்குறா அப்படின்ட்டு அந்த ஸ்டாரை அப்படியே கலெக்ட் பண்ணிக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளாக்க போகணுங்க. எப்படியாவது அந்த டிவியை உடைக்கணும். அந்த டிவியை உடச்சிட்டு தான் நம்ம மறு வேலை பார்க்கணும் அப்படின்னு நம்ம வந்து போயாச்சு. ஐயோ ஐயோ சரியாக நம்ம அந்த எலி ட்ராப்பில் வந்து மாட்டிக்கிட்டாச்சுங்க. எப்படியாவது நம்ம வந்து போயிடணுங்க. அவள் எங்கே தான் இருக்கா, அந்த ரூம் எங்கேங்க, அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்கணும். இது என்ன அதே சாஸா சால்ட்டாயா? இந்த சால்ட் எதுக்கியா நம்மளுக்கு? சும்மா கையில் எடுத்துகிட்டு போவோங்க. கிச்சன் ரூமில் வைப்போமா? அது எங்கேயுமே வைக்க முடியல.
இது வந்து என்ன கேம்னு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேரி டீச்சர் 3D teacher மாதிரியா இருக்குது இந்த பொம்பளை. நல்லா பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி பஞ்சு மிட்டாய் தலையை வச்சுருக்கேன். ஐயோ ஓடி வருதுங்க. ஐயோ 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 தெரியாமல் இந்த உப்பு எடுத்து கண்டியா என்னைய அடிக்க வர அடியா பஞ்சு மிட்டாய் தலை இரு உனக்கு நான் ரிவெஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்க வந்து இந்த பூட்டை போய் திறந்தா திறக்கவே முடியல. என்ன திறந்தாலும் அதுக்கு வந்து என்னென்ன தேவைப்படுதுன்னா ஹம்மரு, அதுக்கப்புறம் அந்த பின்னு. என்ன இது ஹம்மர் வாங்க நம்மள்ட்ட காசு இல்லைங்க. அந்த பின்னு எப்படியாவது வாங்கிட்டான். அந்த பின்னை வச்சு திறக்க முடியலங்க. இது என்ன பச்சை கலர் பூட்டாக இருக்குது காஷ். அதோட நம்ம வந்து ரிங் அடிச்சிருவோம். காலிங் பெல் டம்மு டும்மு டம்மு டும்முன்னு அப்படியே செவுட்டு செவுட்டு அது வாடி செவுட்டு அப்படின்ட்டு நம்ம வந்து அந்த பஞ்சு மிட்டாய் தலையை கூப்பிட்டோம். டக்குன்னு அவளுக்கும் விளங்கவே இல்லை. அதோட இன்னொரு பெல்லை அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரிங் டிங் டிங் டிங்னு அடிக்க அதோட கிளம்பி வந்துட்டா. யாரா தட்டுறது அப்படின்னு நம்ம வந்து சர்ற புர்ருன்னு இறங்கி கீழே போயிடுவோம். இல்லாட்டினா நம்மளை பிடிச்சி தள்ளிடுவா. திறக்கட்டும் அந்த ஏமாந்த கோழி. யாரா அதே அப்படின்னு வந்து பார்த்துக்குதே. ஐயா பாருங்கள் மேப்பில் எப்படி வந்து பார்க்குதுன்னு. அதோட நம்ம பறிஞ்சாச்சு காஷ். சரி அது எப்படியே உள்ளாக்க போச்சு. நம்ம அந்த ஏணி மரத்தை யூஸ் பண்ணி மேலே போயாகணும். இந்த மேலே போயாதே அவ வீட்டுக்குள்ளே போக முடியுமா அப்படின்ட்டு நம்ம வந்து பார்க்கணும் காய்ஸ். பாருங்கள் எப்படியா இந்த ஏணி மரத்தில் ஏறணுமே. என்னய்யா இதே ஏற முடியல. ஐயோ எப்படியாவது ஏறிடணும் காய்ஸ். ஏறி போய் அந்த டிவி ரூமை எப்படியாவது கண்டுபிடிச்சி அந்த டிவியை நமக்கு இல்லாத டிவியை ஓட்டக்கேனா அதான் இதில் பார்த்தீங்கன்னா ரிவெஞ்சை கொடுக்குறதே. ஐயா இந்த டின்னு அப்படியே நம்மளுக்கு யூஸ் ஆகும், அதையும் வச்சுக்கிறான். இதை போட்டு நம்ம டப்புன்னு திறந்தாச்சுங்க. இது என்ன அதே கிராணியோட வீட்டோட கதவு. சரி அந்த வீட்டோட கதவை திறந்து பளிச்சுன்னு போனால் அவள் நேரடியாக நிற்கிறாயா. ஐயோ என்னையா அவ இங்கே நிற்கிறா. சரியா நம்ம வந்து டக்கு டக்குன்னு போய் எங்கே இருக்குன்னு அந்த டிவி ரூமை போய் பார்த்துடலாம்யா. என்ன அது ரூம்பு ஸ்டார் இருக்குயா. வந்ததுக்கு ஸ்டாராக லவட்டி ஆச்சுன்னு சொல்லிட்டு ஸ்டார் எடுத்தாச்சு. அதோட பார்த்தீங்கன்னா இவ போகிற வழியில் அந்த ஷாம்பை கொட்டணும். ஏன் ஏன் நம்மளுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதுக்கும் அந்த ஷாம்பை வச்சுக்கிறோன்னு சொல்லிட்டு டக்குன்னு போ தூக்கி போட்டாச்சு. அது எங்கே நம்மளுக்கு அப்படின்னு வச்சுருந்தான் ஒரு யூஸுக்கு. சரி அது நம்மள்ட்ட வம்புக்கு வரல, அதனால் நம்மளும் வம்புக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஷாம்பை தூக்கி வீசியாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டப்புன்னு நம்ம வந்து கீழே இறங்கி வந்தாச்சு. கீழே இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலி ட்ராப்பு நம்மளை வச்சுருக்கேன். அதை நம்ம டப்புன்னு எடுத்துகிட்டு போய் அந்த ட்ராவுக்குள்ளே வைக்கலாமான்னு பார்த்தேன். சரி வேணாம், நம்ம எப்படியாவது அவளை பழி வாங்கணும் அப்படின்ட்டு நம்ம வந்து போயிடலாம் காய்ஸ். நம்மளை வச்சால அதனால நம்மளும் வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிவெஞ்சை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்மளும் அவளுக்கு எப்படியாவது அந்த ட்ராப்பை வைக்கணுங்க. எப்படி வைக்கிறது அப்படின்னு நம்ம வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படியே இங்கே வருவாள்ல நம்மளை பிடிக்க டப்புன்னு வச்சிருவான். எப்படி வைக்கிறது?
தூக்கி போட்டுரும். என்னையா வைக்க முடியல, நம்மளுக்கு வேற பயமாக இருக்குது காய்ஸ். ஓடி வரா, எப்படி ஓடி வரான்னு பாரு. டேய் பஞ்சு மிட்டாயி இடைய வாடி பிடிக்க வர, ஐயோ நான் ஓடி வாடி எப்படின்னு பார்த்தியா? சரியான உசைன் போல்ட்டாக இருக்கா. உசைன் போல்ட்டி என்னைய பிடிக்க முடியாதுடி பஞ்சு மிட்டாயி, போய் பஞ்சு மிட்டாய் வீடுன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு மாறலான்னு பார்த்தா இங்கே வேற பூட்டை போட்டிருக்கு கைஸ். நம்மளே ஏணிப்படியிலேருந்து ஏறி வந்தோம், அதனால தான். சரி கைஸ், அது அப்படியே இழைச்சி போய் நின்றுச்சே. சரி நம்மளை மரவணி பார்த்துருச்சு, ஐயோ தெரியாமல் குச்சி விட்டையா அப்படின்னு சொல்லி டக்கு டக்குன்னு நம்ம வந்து அப்படியே சோபா மண்ணெலாம் ஏறி ஏறி போயாச்சு. அதோட மரவணி கிளச்சி நம்மளை காணோன்னு அப்படியே போயிடுச்சுங்க. அதோட பேஸ்மெண்ட்டு அதுக்குள்ளே கீழே போயிடலாம். அந்த பேஸ்மெண்ட்டு கீழே போனோன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னமோ இருக்கியா பழைய பார்த்துக்கிறங்க.
இதான்
அந்த ஸ்கேரி டீச்சரோடைய சின்ன வயசு போட்டா போல். சரி அதெல்லாம் விட்டுப்புட்டு இந்த கபோர்ட்ஸ் எல்லாம் திறந்து பார்ப்போம், இல்லை என்ன மாதிரி ஜாமாங்க ஏமாங்க இருக்கான்னு. அந்த டிவியை உடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அந்த டிவி ரூம்பை தாங்க கண்டுபிடிக்கணும். அங்கே வந்து டூல்லாம் கட்டக்குமா பிரேக் பண்ண, டிவியை பிரேக் பண்ண. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே எதுவுமே இல்லையேங்க. இது என்ன அது பெட்டி மாதிரி இருக்குது, புதையல் பெட்டி மாதிரி. சரி இங்கே விட்டு எப்படியா வெளியே ஆகணுங்க. எப்படி பேர் மாதிரி இருக்குது எப்பா, நம்மளுக்கே ஒரு குழப்பமாக இருக்குது கைஸ். சரி கைஸ், லாஸ்ட்டாக அந்த கபோர்டை திறந்து விட்டு போயிடலாம், இல்லை என்னமா இருக்கான்னு. ஐயோ இந்த ரூமுக்குள்ளே எதுவுமே இல்லைங்க. டக்குன்னு இதை திறந்து போயிடலாம். என்னையா அது பேஸ்மெண்ட்டுக்கு வெளியே போயாச்சு போல். கதவு தெரியுது, இதை ஓப்பன் பண்ணி போய் பார்ப்போம். ஐயோ என்னையா அது வெளியே வந்தாச்சே, சரியான கதவாக தாங்க இருக்குது இது. சரி அடுத்து என்ன பண்ணுவோம்? சரி அப்படியே குச்சி குச்சி போய் பார்க்கலாம். இங்கே ஒரு ஸ்டார் இருக்கே, அதையும் நம்ம வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். இன்னும் ஆயுதம்லாம் இருக்குது, ஆனால் அதை எடுக்க முடியலங்க. சரி அது பெயிண்ட்டுக்காரங்க போட்டு போயிருக்காங்க. ஆனால் இந்த கேம் உண்மையிலே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே. நீங்கள் வேறு என்ன கேமு ஏற்றி நம்ம வந்து வீடியோ போடலான்னு ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும் காய்ஸ். அதோட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மறுபடியும் இந்த டூலை எடுத்து செக் பண்ணி பார்ப்போங்க. இது வந்து டிவி பிரேக் பண்ணுவோம். நம்மளால் டிவியை வந்து எங்கே இருக்குன்னு பார்க்கவே முடியல காய்ஸ். சரி எப்படியாவது நம்ம வந்து அந்த கிரேனியாவது அடிக்கணும் அப்படின்னு பழி வாங்கணும்னு நம்ம வந்து ஒரு நோக்கத்தோடய போய்கிட்டு இருக்கோம் காய்ஸ். என்ன அதே அந்த டிவி ரூமை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். எத்தனை வீடுங்க, எத்தனை ரூமுங்க, எத்தனை கதவுங்க. என்ன அது போய் பார்க்குதே. என்ன நம்ம எவனாவது வச்சிருக்காங்களா நம்மளுக்கு ட்ராப்பு அப்படின்னு. நம்ம வந்து எவனுக்குமே ட்ராப் வைக்கலை. அது தெரியாமல் அந்த கிளவி போகுது. ஐயோ நம்மளை பார்த்துருச்சா, ஐயோ போயா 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 சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு போயா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போயாச்சு கைஸ். அதோட எப்படியோ நம்ம வந்து கிச்சன் சைடு வந்தாச்சுங்க. அதோட அந்த கிளவி தேடுதே எங்கே அவன் அப்படின்னு. அதோட சாஸு அதுக்காண்டி அதை ஊற்றி கொலை பண்ணுறதுக்காண்டி அந்த சாஸெல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம். அவள் மூஞ்சில் ஊற்ற, அந்த பஞ்சு மிட்டாய் மூஞ்சில் ஊற்ற வேறு என்னமாவது இதில் இருக்கா அப்படின்ட்டு பார்ப்போம் கைஸ்.
எதுவுமே இல்லைங்க. சரி, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஏதாவது கிடைக்காம போயிட போதே, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விட்டு போயிடலாம். இங்கே ஒரு ஸ்டார் இருக்குங்க, வந்து ஸ்டாராக அது கிடச்சிச்சே. சரி, எப்படியாவது அந்த டிவியை கண்டுபிடிக்கணும். அந்த டிவி ரூம்பு தான் இல்லை, மற்றபடி எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டுபிடிக்கிறோம். என்னையா அது ஜன்னல்? இந்த ஜன்னலில் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து ஏறி குதிச்சாச்சு. ஏறி குதிச்சா நம்மளுக்குலாம் ஹெல்த்து குறையுது. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இந்த ஏணியை அப்படியே எடுத்துகிட்டு நம்மளுக்கு என்னமா யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு போயாச்சு. போயிட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே ஏறணும். சரி, அப்படியே ஏறி பார்க்கலாம். ஏ என்ன அதே அப்படியே கவுருது ஏணி. சரியா, இது இதுக்காக யூஸ் பண்ணிப்போம். சரி, அப்படி கொண்டு போவோம். எதுக்கு கொண்டு போகிறோன்னா எனக்கே தெரில. இந்த மரத்தில் ஏற முடியுமா அப்படின்னு பார்ப்போம். ஏற முடியலைங்க. என்ன அது மரத்தில் கூட ஏற முடியல. அப்போ இந்த ஏணி எதுக்கு? சும்மா அந்த இடத்துல போட்டு வைப்போம். என்னையா அது போட்டு வைப்போம். ஐயோ என்னங்க இது, டக்குன்னு இது போடலான்னு வந்தால் இங்கே ஒரு ரூம் இருக்குது. ஷெட்டா அது? ஷெட்டுங்க. இந்த ஷெட்டுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு போய் உள்ளாக போய் இதை பார்த்தா தான் நம்மளுக்கே தெரியும். சரி, இதுக்குள்ளே என்னென்ன இருக்குது? நல்லா டூல்ஸ்லாம் இருக்குதான் போல். எலி ட்ராப்பு வாயா, எலி ட்ராப்பு. அதுக்கப்புறம் இது என்னங்க இது, கையில் டின்னு மாதிரி இருக்குது. சரி, இது ரெண்டையுமே எடுத்துப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா டின்னு, அந்த ஜூஸ் டின்னு, அந்த ஜூஸ் டின்னை எடுத்துக்கிட்டாச்சே. மேலே பார்த்தீங்கன்னா அந்த டிவியை உடைக்கிறதுக்காண்டி ஒரு கோடாரி, அது பேர் என்னென்னா கொரடுங்க. அந்த கொரடை இருக்கே, அது எதுக்காக யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாத்தையுமே அந்த ஷெட்டுலேருந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏணி மரத்தை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டேன் அப்படியே எங்கிட்டா போவோங்க. சரி, நம்ம வந்து ஏன் எங்கிட்டா போவோன்னு சொல்லி ஏறி பார்ப்போம். இதில் என்ன அது ஏறவே முடியல. என்னங்க இது ஏணி மரம், சரியான பூச்சி விட்டான் ஏறி மரமாக இருக்குது. சரிங்க, நம்ம வந்து எங்கிட்டு போய் பார்ப்போம். இந்த கோடாரியை வச்சு இல்லைங்க, இந்த கொரடை வச்சு என்னம்மா பண்ண முடியுமான்னு. சரி, இதில் என்னங்க பண்ண முடியும்? டக்குன்னு நம்ம வந்து மேலே ஏறி அப்படியே கிச்சன் சைடே மறுபடியும் போயிடலாம். போயிட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்த வழியிலே உள்ளாக்க போயிடலாங்க. உள்ளாக்க போயிட்டு நம்ம வந்து இந்த டூலையும் எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டே அதை வந்து எதுக்கு தேவைப்படுனே தெரில. சரி, நம்ம டிவியை கண்டுபிடிச்சிட்டு அப்படியே நம்ம வந்து இதை வச்சே உடச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே உடச்சிடலாம். சரி, நம்ம வந்து ஸ்டார்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு. ஒரே டின்னா தாங்க எனக்கு. நம்மளே இழப்பு வாங்கிக்கிட்டு அப்படியே குடிச்சிட்டு தட்டிக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? அதோட நம்ம வந்து இது என்னையா ரூம்பு? இந்த ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதே டூலு தாங்க இருக்குது. அந்த பூட்டை உடைக்கிற டூலு. அந்த டூலையும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கே சுற்றி எங்கே போனாலும் இந்த ஹாலுக்கே வந்துடுறோம். என்ன அது பெரிய வீடாக தாங்க இது இருக்குது. இது ஸ்கேரி டீச்சரோடைய தாத்தாவுடைய தாத்தாவுடைய கட்டின காலத்தில் உள்ள வீடு போல். ஆனால் எப்படியோ ஸ்ட்ரென்த்தாக நிற்கிது. ஒத்த பொம்பளைக்கு இத்தா தண்டி வீடா அப்படின்னு தாங்க எனக்கு இருந்துச்சு. சரியான மாதிரி இருந்துச்சு. சரி, எப்படியா மேலே போயிடலாம். மேலே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துக்கலாம். அந்த கிரான் எங்கே போணுச்சு? இந்த ஸ்கேரி கிரானி டீச்சர், இது பேர் என்னன்னா நான் வச்சுருக்கேன் ஸ்கேரி கிரானி டீச்சர். ஐயோ என்னையா இது, நம்மளுக்குனே வச்சிருக்க எலி ட்ராப்பு. அவன் பாவம் பாவம்னு விட்டுக்கிட்டு இருந்தா எலி ட்ராப்பே எனக்கு யோசிச்சிட்டியா? இரு இரு, உன்னை வச்சுக்கிறேன். ஐயோ, எப்படியாவது நம்ம வந்து இதுக்கு எப்படியா ரிவெஞ்சு கொடுக்கணுங்க. இந்த கிழட்டு கிளவி அது ஸ்கேரி பஞ்சு மிட்டாய் தலை. இரியா, உன்னை ஸ்டாரை மட்டும் பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு வெளியே வந்து உன்னை அடியா போடுறேன். எங்கடி இருக்க? ஐயோ ஐயோ, என்னையா அது ஓடி வந்து நம்மளை அடிச்சு போச்சு. நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம், பாய்.